வணக்கம் மக்களே, டாக்டர் ஐஸ்வர்யா அவர்களுக்கு ஜிஎஸ்டி road திருச்சி ஹைவேல நம்ம பயிற்சி கொடுக்கும்போது எடுத்தது ஏழாவது நாள். இன்னைக்கு நாலு மணி நேரம் பயிற்சி கொடுக்குறோம். இந்த ஜிஎஸ்டி ரோட்டில் கிட்டத்தட்ட இன்றைக்கி வந்து அவங்க எண்பது தொண்ணூறு நூறு கிலோமீட்டர் ஸ்பீடு வரைக்கும் ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. நல்ல கான்ஃபிடன்ட் லெவலில் ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. அதுதான் அங்கே விஷயம், சரியா? இந்த கான்ஃபிடன்ட் லெவலை நம்ம வர வைக்கிறதுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு இருபது மணி நேரம் தேவைப்படும், சரிங்களா? டே பை டேயாக தான் கொஞ்சம் கொஞ்சமாக கான்ஃபிடன்ட் லெவல் பில்டப் பண்ணி பயம் இல்லாமல் ஓட்ட வைக்கணும். மேனுவல் கார் வேறு. ஸோ மேனுவல் காரில் வந்து கிளர்ச்சி புரியணும், அப்புறம் கீர் புரியணும், ஸ்பீடு போகும்போது எந்த கீரு, ஸ்பீடு குறையும் போது எந்த கீரு அப்படின்னு புரியணும். பிரேக் பிடிக்கும்போது கிளர்ச்சி எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு புரியணும். ஆக்சிலேட் கொடுக்கும்போது கிளர்ச்சி எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு புரியணும். You turn பண்ணும்போது, லெஃப்ட் டர்ன் பண்ணும்போது, ரைட் டர்ன் பண்ணும்போதெல்லாம் கிளர்ச்சி எப்படி யூஸ் பண்ணணும்னு புரியணும். ஓவர்டேக் பண்ணும்போது என்ன பண்ணணும் அப்படின்றது புரியணும். ஸோ இது எல்லாம் புரிஞ்சதுக்கப்புறம் தான் லெஃப்ட் சைட் ஜட்ஜ்மெண்ட் வர்றது குறைஞ்சபட்சம் பதினஞ்சு மணி நேரம் ட்ரைவ் பண்ணணும். ரைட் சைட் ஜட்ஜ்மெண்ட் வர்றது குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சு மணி நேரம் ட்ரைவ் பண்ணணும். இந்த லெஃப்ட் சைட் ஜட்ஜ்மெண்ட்டு பதினஞ்சு மணி நேரம் டிரைவ்னு சொல்கிறது வந்து ஹெவி டிராஃபிக்கில் ஓட்டினா தான் லெஃப்ட் சைட் ஜட்ஜ்மெண்ட் வரும். இதையெல்லாம் கொண்டாந்ததுக்கு அப்புறம்தான் நம்ம இந்த ஏழாவது நாள் ஜிஎஸ்டி ரோட்லேயே ஓட்ட வைக்கிறோம். ஜிஎஸ்டி ரோட்டில் ஓட்டுறது அவ்வளோ சாதாரணமான விஷயம் கிடையாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா எல்லா வண்டியுமே வேகமாக தான் இருக்கும், ஓவர்டேக் பண்ணி தான் போவாங்க. அவங்களையெல்லாம் நம்ம சமாளிக்க தெரியணும், சரியா? நம்ம காரை கொண்டு போயிட்டு மேனுவல் காரை கொண்டு போய் ஹைவேல வச்சுட்டு கீர் போட தெரியாமல் ஆஃப் பண்ணிடக்கூடாது. ஆஃப் பண்ணிட்டா அங்கே ஒரு பெரிய சிக்கல் வரும். அதனால் எல்லாத்தையும் புரிய வச்சு வந்திருக்கோம். சைதாப்பேட்டையில் புறப்பட்ட நம்ம கிண்டி, ஏர்போர்ட், பல்லாவரம், தாம்பரம் வழியாக பெருங்காலத்தூர், கூடுவாஞ்சேரி, அப்படியே மறைமலை நகர்லாம் தாண்டி நம்ம இப்போ வந்து செங்கல்பட்டு மதுராந்தகம் வரைக்கும் போகிறோம். மதுராந்தகத்தில் போய் தான் you turn பண்ணிட்டு வருவோம். ஏழு நாளில் வந்து கிட்டத்தட்ட நம்ம ஒரு seven hundred eight hundred kilometres வரைக்கும் அவங்கள ஓட்ட வைப்போம். எவ்வளோ கான்ஃபிடன்ட் லெவலாக ஓட்டிக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். அதனால் saifresh பர்சனல் கார் ட்ரைனர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். ஏழு நாள் பயிற்சி, இருபது மணி நேரம் ட்ரைனிங். நம்மளுடைய ட்ரைனிங் எல்லாமே ஆன் ரோட்டில் தான் இருக்கும், வேறு லெவலாக இருக்கும். கான்ஃபிடன்ட் லெவல் பில்டப் பண்ணுறதுக்கு நம்ம என்னென்ன செய்யணும், எங்கெங்கே பயிற்சி கொடுக்கணும் அப்படின்றது எல்லாமே எங்களுக்கு தெரியும். உங்ககிட்ட கார் இருக்கணும், லைசன்ஸும் இருக்கணும். காரும் இருந்து லைசன்ஸும் இருந்து என்னால் ஓட்ட முடியலன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் பயிற்சி கொடுக்குறோம். எங்ககிட்ட வாங்க, ஃபுல் டீட்டெயிலையும் கேளுங்க, அதுக்கப்புறம் பயிற்சி எடுக்கலாம். ஐஸ்வர்யா மேடம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வேறு லெவலாக ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. பயமே கொஞ்சம் கூட பயம் கிடையாது அவங்கக்கிட்ட. இதுக்கு மேலே நாளையிலேருந்து பார்த்தீங்கன்னா அவங்களால இண்டிவிஜுவலாக அவங்களுடைய வேலைக்கு அந்த காரை அவங்களால கொண்டு போக முடியுன்ற நம்பிக்கை நாங்கள் கொடுத்துட்டு வந்திருக்கோம். சாதாரணமாக கொடுக்க முடியாது. டிரைவிங்கை பொறுத்தவரைக்கும் பார்த்திங்கன்னா உயிர் சம்மந்தப்பட்ட தொழில். நம்ம ஒரு ஆளை போய் இடித்தாலோ இல்லை நம்மளை வேறு யாராவது வந்து இடித்தாலோ அது வந்து பிரச்சனை தான், சரியா? அதனால் நம்ம நம்மளும் யாரையும் போய் இடிச்சிடக்கூடாது, நம்மளையும் யாரும் இடிச்சிடக்கூடாது அப்படின்றத மெயின்டைன் பண்ணணும். அப்போ அந்த கான்ஃபிடன்ட் லெவல் பில்டப் பண்ணுறதுனா இவங்களுக்கு எல்லாத்தையும் புரிய வச்சா தான் இந்த கான்ஃபிடன்ட் லெவல் பில்டப் பண்ண முடியும். இது எல்லாம் புரிய வச்சு இன்றைக்கி அவங்கள அழகாக ஓட்ட வச்சுருக்கோம் அப்படின்னா முழுசாக நம்ம சொல்லி கொடுத்துருக்கோம். ஏ டு இசட் குழந்தைக்கு எப்படி அ ஆ இ ஈ சொல்லி கொடுக்குறோமோ அதுபோல் ஒன்றுமே தெரியாமல் ஜீரோவாக நீங்கள் வந்தால் கூட உங்களை வந்து முழு டிரைவர் ஆக்க வேண்டிய பொறுப்பு எங்ககிட்ட இருக்குது. ஏன்னா ஒரு ஒரு ஸ்பேர் பார்ட்ஸையும் நம்ம சொல்லுவோம். ஒரு ஒரு பொருள், இந்த பிரேக்குனா என்ன, அது எப்படி யூஸ் பண்ணுறது, ஆக்சிலேட்டர்னா என்ன, அது எப்படி யூஸ் பண்ணுறது, கிளச்சுனா என்ன அப்படின்னு எ- எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேரிங் எப்படி நம்ம புரிஞ்சுக்கணும், லெஃப்ட் சைடு ஜட்ஜ்மெண்ட் எப்படி புரிஞ்சுக்கணும், ரைட் சைடு ஜட்ஜ்மெண்ட் எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்ட்டு முழுசாக சொல்லி கொடுப்போம். உங்கள் காரை நீங்களே ஓட்டுற அளவுக்கு வச்சுருவோம். ஸோ அதனால் கால் பண்ணுங்கள், ஃபுல் டீட்டெயிலையும் கேளுங்க, பயிற்சி எடுங்க. நன்றி மக்களே. டோர் ஸ்டெப் சர்வீஸ் வேறு இருக்கும். நம்ம எல்லாமே டோர் ஸ்டெப் சர்வீஸ் தான் பண்ணுறோம். உங்கள் வீட்டுக்கு வந்து உங்கள் வீட்டிலேருந்தே பயிற்சி கொடுப்போம் மக்களே. நன்றி, நன்றி, நன்றி.